வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவையில் 56 துறைகளில் கொள்ளைப்புற நியமனத்திற்கு உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. வானூர் அருகே அரசு பள்ளியில் 11ஆம் வகுப்பு பயிலும் மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்த வாலிபரை போலீசார் கைது செய்தனர். புதுவை சுல்தான்பேட்டை ரயில் நிலையம் அருகே இளைஞர்கள் நிதி திரட்டி ஓலையால் வேயப்பட்ட பயணிகள் நிழற்குடையை அமைத்துள்ளனர். புதுவையில் இழுவை வலைகளில் ஆமை விளக்கு சாதனம் பொருத்துவது குறித்த பயிலரங்கம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். புதுவையில் 56 துறைகளில் கொள்ளைப்புற நியமனத்திற்கு உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரி பொதுப்பணித்துறை வாரிசுதாரர்கள் தங்களுக்கு வேலை வழங்க கோரி பலவித போராட்டங்களை மேற்கொண்டனர். அதன் பயனாக கடந்த 2006ஆம் ஆண்டு அவர்கள் வவுச்சர் ஊழியர்களாக பணியமர்த்தப்பட்டனர். இவர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என கூறி பல கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே பொதுப்பணித்துறையில் வாரிசுதாரர்கள் சங்க தலைவர் கோபிகண்ணன் கொள்ளைப்புற நியமனத்தை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இது குறித்த வழக்கு விசாரணை நடைபெற்று வந்தது. அப்போது புதுச்சேரியில் 56 துறைகளில் 20,000த்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கொள்ளைப்புற நியமனம் மற்றும் அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி இடஒதுக்கீட்டிற்கு எதிராக பணி வழங்கி உள்ளதை ஆவணங்கள் மூலம் பொதுப்பணித்துறையின் வாரிசுதாரர்கள் சுட்டிக்காட்டியிருந்தனர். இது குறித்த வழக்கு விசாரணை நடைபெற்ற போது நீதிபதியை தனியாக சந்தித்த தலைமை செயலர் கொள்ளைப்புற நியமனம் நடந்திருப்பது உண்மைதான் என்றும் அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக பணியிலிருந்து விடுவிக்க கால அவகாசம் தருமாறும் கேட்டுக்கொண்டதாக தெரிகிறது. ஆனால் இந்த வழக்கில் வாதாடிய அரசு வழக்கறிஞர் கொள்ளைப்புற நியமனமே புதுவை அரசில் இல்லை என்று வாதிட்டுள்ளார். அதற்கு நீதிபதி SM Subramaniam கடும் கண்டனம் தெரிவித்தார். மேலும் சட்டவிரோதமாக இதுபோன்ற கொள்ளைப்புற நியமனங்கள் அரசு பணி என்பது ஓட்டு போட்ட மக்களுக்கு பச்சை துரோகம் செய்வது என்று கூறினார். மேலும் அரசு வழக்கறிஞரிடம் அவர் காரசாரமான கேள்விகளை எழுப்பினார். 2 வாரத்திற்குள் 56 துறைகளில் உள்ள கொள்ளைப்புற நியமனம் பெற்ற ஊழியர்களின் விரிவான பட்டியலை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவிட்டார். சட்டத்திற்கு புறம்பாக நியமிக்கப்பட்ட அனைத்து ஊழியர்களையும் பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவிட்டார். வானூர் அருகே அரசு பள்ளியில் 11ஆம் வகுப்பு பயிலும் மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்த வாலிபரை போலீசார் கைது செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே திருச்சிற்றம்பலம் கூட்டுரோடு அருகே வாழைப்பட்டாம்பாக்கம் கிராமத்தில் 15 வயது சிறுமி வழுதாவூரில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு படித்து வருகிறார். அவருக்கு திடீரென்று உடல்நிலை சரியில்லாமல் போயுள்ளது. அவரது பெற்றோர் விழுப்புரம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் பரிசோதனைக்காக அழைத்துச் சென்றுள்ளனர். மருத்துவமனையில் மாணவியை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் 4 மாத கர்ப்பிணியாக இருப்பதாக தெரிவித்துள்ளனர்.
இதுகுறித்து விழுப்புரம் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு குழுவினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதுகுறித்து கோட்டக்குப்பம் துணை காவல் கண்காணிப்பாளர் சுனில் தலைமையிலான போலீசார் விசாரணை நடத்தியதில் வழுதாவூரில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு வந்து சென்ற மாணவியை புதுவை சுத்துக்கேணி பகுதியைச் சேர்ந்த பூபாலனின் மகன் சாரதி என்ற 24 வயது வாலிபர் ஆசை வார்த்தை கூறி பழகி வந்தது தெரியவந்தது. அவர் சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். இதுகுறித்து கோட்டக்குப்பம் அனைத்து மகளிர் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து சாரதியை கைது செய்தனர். புதுவை சுல்தான்பேட்டை ரயில் நிலையம் அருகே இளைஞர்கள் நிதி திரட்டி ஓலையால் வேயப்பட்ட பயணிகள் நிழற்குடையை அமைத்துள்ளனர். புதுவை வில்லியனூர் சுல்தான்பேட்டை ரயில் நிலையம் அருகே புதுச்சேரி விழுப்புரம் நெடுஞ்சாலையில் பேருந்து நிலையம் உள்ளதா. இங்கிருந்த மரங்கள் நெடுஞ்சாலை விரிவாக்க பணியின் போது வெட்டி அகற்றப்பட்டதா. இதனால் இங்கு பேருந்துக்காக காத்திருக்கும் பயணிகள் மழை வெயிலின் போது ஒதுங்க வழியின்றி தவித்து வந்தனர். இதனை கண்ட அப்பகுதி இளைஞர்கள் நிதி திரட்டி நிழற்குடை அமைக்க முடிவு செய்தனர். அதன்படி அவர்கள் நிதி திரட்டி தென்னை ஓலையால் வேயப்பட்ட தற்காலிக பயணிகள் நிழற்குடை அமைத்துள்ளனர். இது பேருந்திற்காக காத்திருக்கும் பயணிகளுக்கு மிகவும் பாதுகாப்பானதாக உள்ளது. இருப்பினும் இங்கு இருக்கைகள் இல்லாததால் வயதானவர்கள், நோயாளிகள் கால் கடுக்க நிற்க வேண்டிய நிலை உள்ளது. ரயில் நிலையம் அருகே உள்ள இந்த பேருந்து நிலையத்தில் இருக்கைகளுடன் கூடிய பயணிகள் நிழற்குடை அமைக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுவையில் இழுவை வலைகளில் ஆமை விளக்கு சாதனம் பொருத்துவது குறித்த பயிலரங்கம் நடைபெற்றது. கடல் பொருட்கள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையத்தின் சென்னை மண்டல கோட்டம் மற்றும் புதுச்சேரி மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் புதுவையில் இழுவை வலைகளில் ஆமை விளக்கு சாதனம் பொருத்துவது குறித்து மாநில அளவிலான பங்குதாரர்களுக்கான பயிலரங்கம் அண்ணா சாலையில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. கடல் பொருட்கள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அருள்மூர்த்தி வரவேற்புரையாற்றினார். இப்பயிலரங்கை வன பாதுகாவலர் அருள்ராஜ் தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். மீன்வளத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில் நோக்க உரையாற்றினார். கடல் பொருட்கள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையத்தின் சென்னை மண்டல கோட்டத்தின் துணை இயக்குநர் அன்சாரி அலி தலைமை தாங்கினார். தலைமை செயல் அதிகாரி ஜாய்ஸ் தாமஸ் அறிமுக உரையாற்றினார். மீன்வளத்துறை இணை இயக்குநர் தெய்வ சிகாமணி, துணை இயக்குநர் ராஜேந்திரன், மூத்த விஞ்ஞானி ஜெயபாஸ்கரன் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். திருச்சிற்றம்பலம் ஸ்ரீ வரசக்தி விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் வானூரை அடுத்த திருச்சிற்றம்பலம் கூட்டு ரோட்டில் வரசக்தி விநாயகர், பாலமுருகன், தட்சிணாமூர்த்தி, ஐயப்பன், துர்கை, நவகிரகம் மற்றும் ஏனைய பரிவார மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றதா. கடந்த வியாழக்கிழமையன்று கணபதி ஹோமம், அனுக்ஷா பூஜை, முதல் கால யாகசாலை பூஜை, தொடர்ந்து தீபாராதனை உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடத்தப்பட்டது. இதனையடுத்து இரண்டாம் கால யாகசாலை பூஜை, விக்னேஸ்வர பூஜை, புண்ணிய வாசனம் உள்ளிட்டவை நடத்தப்பட்டு பட்டாச்சாரியார்கள் வேத மந்திரங்களை முழங்க ஆலய கோபுரத்திற்கு புனித கலச நீர் ஊற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பரிவார மூர்த்திகளுக்கு புனித கலச நீர் ஊற்றப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுவை வில்லியனூரில் காலிமனைகளில் தேங்கியுள்ள கழிவுநீரை அகற்ற சுகாதாரத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றனர். புதுச்சேரிக்கு அடுத்தபடியாக வளர்ந்து வரும் நகரங்களில் வில்லியனூர் முதலிடத்தில் உள்ளது. இங்கு பிரசித்தி பெற்ற கோவில்கள் மற்றும் பசுமையான சூழல் அதிகமாக உள்ளதால் இப்பகுதி மக்கள் வசிக்க அதிகம் விரும்புகின்றனர். நகர பகுதியில் போக்குவரத்து நெருக்கடி அதிகமாக உள்ளதால் புதுவையில் இருந்து சற்று தூரத்தில் உள்ள வில்லியனூர் பகுதியில் குடியேற ஆர்வம் காட்டுகின்றனர். இதனால் புதிய புதிய நகர்கள் வில்லியனூரில் உருவாகி வருகிறது. இங்குள்ள குடியிருப்பில் பிரதான சாலைகளை தவிர மற்ற சாலைகள் மண் சாலைகளாகவே உள்ளது. வாய்க்கால் வசதியும் இல்லை. மல்லிகா தியேட்டர் வீதி, சாமியார் தோப்பு, ஆரியபாளையம் உள்ள பகுதியில் தெருக்களில் ஜல்லிக்கற்கள் சிதறி கிடக்கிறது. இது மக்களின் கால்களையும் வாகன டயர்களையும் பதம் பார்க்கிறது. காலி மனைகளில் செடிகள் வளர்ந்து புதர் மண்டி கிடக்கிறது. மழைநீருடன் கழிவுநீரும் தேங்கி துர்நாற்றம் வீசுகிறது. இதில் கொசுக்கள் உற்பத்தியாகி மக்களுக்கு தொல்லை கொடுக்கிறது. எனவே குடியிருப்பு பகுதியில் சாலை, கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கவும், காலி மனைகளில் தேங்கியுள்ள கழிவுநீரை அகற்றி சுகாதாரமான பகுதியாக மாற்றவும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுவை சக்தி நகர் பகுதியில் 26ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு கோலப் போட்டி நடைபெற்றது. புதுவை சாரம் பகுதியை அடுத்த சக்தி நகரில் 26ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக பெண்களுக்கான கோலப் போட்டி நடைபெற்றது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு பல வண்ணங்களில் கோலமிட்டனர். இதனை வழக்கறிஞர் உமா மகேஸ்வரி, பாஜக நிர்வாகி மாலதிராஜன் மற்றும் நெல்லைராஜன் ஆகியோர் நடுவர்களாக செயல்பட்டு சிறந்த கோலங்களை பார்வையிட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சந்துமுத்து மாரியம்மன் ஆலய நிர்வாகி தலைவர் வெற்றியழகன், செயலாளர் ரமேஷ், பொருளாளர் கணேசன், துணைத் தலைவர் சுபாஷ், துணை செயலாளர் செந்தில்குமார், ஜெய்சங்கர் மற்றும் ஊர் இளைஞர்கள் செய்திருந்தனர். அறிஞர் அண்ணாவின் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி எம்ஜிஆர் பேரவை சார்பில் மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்த நாளை முன்னிட்டு மாநகர எம்ஜிஆர் பேரவை சார்பில் மலர் தூவி மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தலைவர் சுப்பிரமணியன் தலைமையில் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. செயலாளர் ரத்தினகுமார், பொருளாளர் ரங்கநாதன், செயலாளர் சாம்ராஜ், தலைவர் ஜெயராமன், துணை செயலாளர் பரமேஸ்வரி மற்றும் பேரவை சொந்தங்கள் சிவகுமார், சோமசுந்தரம், தரணிதேவி, ரமேஷ், சின்னசாமி, மாசிலாமணி, ராஜசேகர், தண்டபாணி, பிரபாகரன், பூக்கடை ராஜா, தமிழ்ச்செல்வன், சித்தானந்தம், மகளிரணி காமாட்சி, சவுந்தர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புதுவை ஜேஜே நகரில் அமைந்துள்ள அன்னை ஜெகதாம்பாள் ஆலய கும்பாபிஷேகத்திற்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் MNR Balan நிதியுதவி வழங்கினார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ஜேஜே நகர் பகுதியில் அமைந்துள்ள அன்னை ஸ்ரீ ஜெகதாம்பாள் ஆலயத்தின் கும்பாபிஷேகம் இன்று நடைபெறவுள்ளது. இந்நிலையில் ஆலய திருப்பணிக்கு 2 லட்சம் ரூபாய் உதவியினை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் MNR Balan ஆலய நிர்வாகிகளிடம் வழங்கினார். முன்னதாக ஆலய நிர்வாகிகள் சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலனுக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பூஜையில் கலந்து கொண்டு அவர் சுவாமி தரிசனம் செய்தார். இதில் ஆலய நிர்வாகிகள் கதிர், வேலவன், ஐயனார், சுப்பிரமணி, சிவலிங்கம், தணிகைவேல், முத்து, ராமலிங்கம், வழக்கறிஞர் கார்த்திகேயன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 6825 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 54,600 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 920 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவையில் 56 துறைகளில் கொள்ளைப்புற நியமனத்திற்கு உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. வானூர் அருகே அரசு பள்ளியில் 11ஆம் வகுப்பு பயிலும் மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்த வாலிபரை போலீசார் கைது செய்தனர். புதுவை சுல்தான்பேட்டை ரயில் நிலையம் அருகே இளைஞர்கள் நிதி திரட்டி ஓலையால் வேயப்பட்ட பயணிகள் நிழற்குடையை அமைத்துள்ளனர். புதுவையில் இழுவை வலைகளில் ஆமை விளக்கு சாதனம் பொருத்துவது குறித்த பயிலரங்கம் நடைபெற்றது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.